ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின்அருள்வாக்கு78. முதல் கவளத்திலேயே ஈ விழுந்தது போல சாதனையை துவங்கிய உடனே ஏதேதோ தடங்கல்கள், வேண்டாத எண்ணங்கள், வெறுப்புணர்வு போன்றவை ஆரம்பமாகின்றன. கர்மங்களிலிருந்து விமுக்தி அடைய விரும்பும் சாதகனுக்கு தடைகள் வாராமல் இருக்காது. அவைகளும் கர்மங்களின் வடிவங்களே. அந்த மாத்திரம் உன் பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவற்றின் வழியில் அவைகளை வரவிடு. எறும்புகள் இறந்து விடுகின்றன என நினைத்து யானை நடப்பதை விட்டுவிடுமா? அப்படி செய்வதில்லை. அது நடந்து கொண்டே இருக்கும். சேர வேண்டிய இடத்தை அடையும். ஆன்மீக வழியில் செல்லுவோருக்கு வரும் தடைகளும் அப்படியே. அவற்றை தாண்டியவர்களே தன்யர்கள். உன் சித்தத்தை என் பாதங்களின் பால் ஸ்திரமாக வை. சபல சித்தனாக இராதே. உனக்கு சந்தேகமற்ற விசுவாசம் என் பால் இருந்தால் உன் சாதனையில் உன்னை வெற்றி பெற செய்கிறேன். உனக்கு அந்த சக்தியை கொடுக்கிறேன். நிச்சயமாய் ஆன்மீக சிகரத்தின் உச்சியை அடைய நீ மிக்க ஆவல் உடையவனாயிருந்தால் உன்னை குறிக்கோளை அடைய செய்யும் பொறுப்பு என்னுடையதாக இருக்கும். எப்படிப்பட்ட உதவி வேண்டுமானாலும் நான் உனக்கு செய்கிறேன். உன் லட்சியம் நானாக இருக்கட்டும். நான் உன்னுடையவனாக இருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.